வணக்கம். அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளை இணைந்து நடத்தும் சங்கமம் 12 முப்பெரும் விழா. நிகழ்வு 1, பேச்சரங்கம், தலைப்பு என் தாய் திரு நாடு. நிகழ்வு 2, கவியரங்க, தலைப்பு என் தேசம் என் மொழி. நிகழ்வு 3, கர்ம வீரர் காமராசர் விருது வழங்கும் விழா மற்றும் அவள் மட்டும்தான் தேவதை அழகு திமிங்கலம் எனும் நூல் வெளியீட்டு விழா. இடம் சேலம் தமிழ்ச்சங்கம், அண்ணா பூங்கா பின்புறம், சேலம். நாள் 31/8/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல். முப்பெரும் விழாவிற்கு தாங்கள் வருகை புரிந்து விழாவை சிறப்பித்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அகில இந்திய தமிழ்ச்சங்கம், தமிழ் திரு சி. ஜெயராமன் அறங்காவலர், தமிழ் திரு அன்புவழி அசோகன் அறங்காவலர். என்றும் தமிழ் பணியில் கல்வியாளர் முனைவர் ஜே. கோவிந்தராஜ் தலைவர், கவிஞர் வாமுரா ரவி செயலாளர், சமூக சேவகர் சு. பழனிவேலு பொருளாளர். இந்த தமிழ் நிகழ்ச்சிக்கு தமிழறிஞர்கள், புலவர்கள், தமிழ் சான்றோர்கள், தமிழர்கள், மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் அனைவரும் கலந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அகில இந்திய தமிழ்ச் சங்கம். நன்றி.